தமிழனை வந்து ஒடுக்கிக்கிட்டே இருக்கிறது இந்திய பிராமணர்கள் தான். இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டிய காலம் வந்துகிட்டு இருக்கு. இது இரண்டாவது கேஸ். அதாவது இந்திய யூதர்களுக்கு தான் பிராமணன்னு பேர். இவன் யூதன் தான். யூதர்கள் என்ன சொல்லுவாங்க? சோசன் பீப்புள் ஆஃப் the காட்னு சொல்லிப்பாங்க. இங்க பிராமணன் என்ன சொல்றான்? நாங்க வந்து பிரம்மாவின் நெற்றியிலே இருந்து பிறந்தவர்கள், சத்திரியர்கள் புஜத்திலே இருந்து பிறந்தார்கள், வைசியர்கள் வந்து தொடையில் பிறந்தார்கள், நாமெல்லாம் சாதாரண மக்கள்லாம் பாதத்தில் பிறந்தவர்கள்ன்ற மாதிரி இந்த ஹைரார்கி, யார் உயர்ந்தவர் அதுக்கடுத்தது யாருன்ற மாதிரி இந்த மாதிரி சமுதாயத்தை பிரித்து வச்சிருக்கிறவங்க தான் பிராமணர்கள். ஒன்றாயிருந்த சமுதாயத்தை, இந்திய சமுதாயத்தை 4 வர்ணம் இல்லை 5 வர்ணம் தான். ஏன்னா பஞ்சமர்ன்றது வந்து தீண்டத்தகாதவர்கள், சோஷியல் அவுட்காஸ்ட், அன்டச்சபிள்ஸ். அப்போ பஞ்சம, அதாவது பஞ்சவர்ண கோட்பாடுன்னு தான் சொல்லணும். இப்படி ஒன்றாயிருந்த மக்களை ஏற்றத்தாழ்வுகளை கற்பித்து ஹியரார்கியல் ஒரு 5 அடுக்கு ஜாதிகளாக பிரித்து வைத்தவன் பிராமணன். வச்சுங்களா? இந்தியாவை நாசப்படுத்தியவர்கள் பிராமணர்கள். இதிலெல்லாம் நம்ம கொஞ்சம் கூட கூச்சப்படக்கூடாது பேசுறதுக்கு. இவர்கள் வெளியே போகணுமா? வந்தேரிகள் இவர்கள். இலங்கையில் அது தமிழருடைய தாயகம். அது குமரிக்கண்டமே தமிழர் பிறந்த இடம். அதற்கு பிறகு நாம் இலங்கை முருகன் வந்து குமரிக்கண்டத்தின் அழிவின் போதுதான் முருகன் கதிர்காமத்தில் வந்து குடியேறுகிறார். அப்போ இது முழுக்க முழுக்க தமிழரின் நிலம்தான் தமிழ்நாடும் இலங்கையும். இந்தியாவே ஒரு காலத்தில் tamil மக்கள் வாழ்ந்த, உலகமே tamil மக்கள் வாழ்ந்த, உலகத்தின் பூர்வகுடியே தமிழர்கள் தான், அதில் வந்து சந்தேகம் இல்லை. ஆனால் இன்னைக்கு சிங்களீஸ்க்கு வந்து நாடு உண்டு. அவங்க வந்து வட இந்தியாவிலிருந்து விஜயன் தலைமையில் போய் குடியேறினவங்க தான் சிங்களவர்கள். அவங்க சிங்கம்னா யூதரை குறிக்கிறது தான் அது. சிங்களவர்னா யூதருடைய வம்சாவளி தான். அப்போ அவங்களுக்கு தனியாக அவங்களுக்கு வந்து அரசாங்கமே இருக்குது வச்சுங்களா. அவங்களுடைய நாடு தான் இப்போ ஆகிப்போச்சு. ஆனால் அந்த நாட்டினுடைய பூர்வகுடி மக்கள் tamil மக்கள் இன்னைக்கு இரண்டாந்தர குடிமக்களாக சொந்த நாடு இல்லாமல் அடிமையாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. tamil ஈழத்துக்கு விடுதலை கொடுக்கணும்னு தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம் நாமெல்லாம். ஆனால் அவங்க கொடுக்காம அடிமையாக வச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னால் இருக்கிறது யாருன்னா இந்திய பிராமணர்கள் தான்.